வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானுடைய அந்த வேல் சென்று சூரபதுமனை இரு கூறுகளாக ஆக்கியது. ஏன் இரு கூறு அப்படின்னா, ஆணவ மலம், சூரபத்மன் ஆணவ மலம். ஆணவத்திற்கு அகங்காரம் மமகாரம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு குணங்கள் உண்டு. அந்த அகங்காரம் மமகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டு குணங்களை அப்படி கிழித்து தள்ளியது. அதிலே ஒரு பகுதியை மயிலாகவும் மறுபகுதியை சேவற்கொடியாகவும் மாற்றி முருகன் வைத்து கொண்டார். கொக்கரக்கோ அப்படின்னு கூவியது. மாமரத்தை தெய்வமாக கொண்ட தலைவனே அப்படின்னு சொல்லி அது அழைக்கிறது. என் தெய்வமே முருகா முருகா அப்படின்ட்டு அந்த சேவல் வந்து அவருடைய திருவடியில அவர் கையில சேர்ந்தது. அப்போ வந்து இந்த இடத்துல கச்சியப்பர் வந்து சூரபத்மனுடைய அந்த பெருவாழ்வை பற்றி ஒரு பாடல் பாடுகிறார். ரொம்ப நல்ல அற்புதமான கருத்து. தீயவை புரிந்தாரேனும் முருகவேல் திருமுன்பு உற்றார், தூயவர் ஆகி மேலை தொல்கதி அடைவார், என் கை ஆயவும் வேண்டும் கொள்ளோ. தீயவை புரிந்தாரேனும் முருகவேல் திருமுன்பு வந்து நின்றால் அவன் துன்பமெல்லாம் நீங்கி, அவன் எவ்வளவு பெரிய கொடிய பாவங்கள் செய்தாலும் அது அத்தனையும் நீங்கி அவன் தூயவன் ஆவான் அப்படின்னு தெரிவிக்கிறார். இதை ஆயவும் வேண்டுவோம், இதை போய் நீ இதை போய் ஆராய்ச்சி வேற பண்ணுவியா? முருகவேல் முன்பு வந்தாலே போதும், அவன் எவ்வளவு பெரிய கொடிய அரக்கனாகினும் அது சரியாயிடும். உதாரணம் நானே சொல்றேனே அப்படின்னு சொல்லிட்டு சூரபத்மனை குறிப்பிடுகிறார். மாயையின் மகனும் அன்றோ வரம்பிலா அருள் பெற்று உய்ந்தான் குறிப்பிடுகிறார். உதாரணம் நானே சொல்றேன் பாருங்க. மாயையுடைய மகனும் அன்றோ வரம்பில்லாத அருள் பெற்று உய்ந்தான். யாருக்கு கிடைக்கும்? அவன் எவ்வளவு கொடிய அரக்கன். இன்னைக்கு முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணா மயிலுக்கு படாது இருக்குமா? சேவர் கொடிக்கு படாது இருக்குமா? முருகனை தேர்ல வச்சு கூட்டின்னு வராங்க. மயில் இல்லாத முருகர் வருவாரா? சேவர் கொடி இல்லாத வருவாரா? அவனும் அந்த நிலையை அடைந்தான். தன் திருவடியை சார்ந்தவனை எவ்வளவு பெரிய நிலைக்கு உயர்த்துறாரு பாருங்க. முருகனுடைய அருள் அதுதான். செல்வத்தை வாரி வழங்குவான், வீடு பேரு தருவான், எல்லையில்லாத அருளை தருவான். இதுக்கு ஆராயவே வேணாம்னு குறிப்பிடுகிறார். இதுல எங்க ஆராய்ச்சி பண்ண போற பாருங்க, உதாரணத்தை நானே சொல்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். மாயின் மகனும் அன்றோ வரம்பிலா அருள் பெற்று உய்ந்தான்னு கச்சியப்பர் குறிப்பிடுகிறார். பாருங்க எவ்வளவு பெரிய இந்த கடைசி சூரபத்மன் தருணத்திலே அவர் வந்து இந்த அம்மாவை நினைவுபடுத்துகிறார். மாயை, அந்த அம்மா இல்லைன்னா இன்னைக்கு வரலாறே கிடையாது, முருகன் தோன்றியே இருக்க மாட்டான். மாயை என்று சொல்லக்கூடிய அந்த அம்மா வந்து காசிப முனிவரை மயக்கி குழந்தை பெற்றுக்கலன்னா இன்னைக்கு முருகன் அவதாரமே கிடையாது. அப்போ அந்த மாயையை இந்த கடைசி தருணத்தில் அவர் நினைவு காட்டுகிறார். அந்த அம்மா இல்லைன்னா இன்னைக்கு இந்த புராணமே கிடையாதுன்றத குறிப்பிடுகிறார். மாயையின் மகனுமன்றோ வரம்பிலா அருள் பெற்று உய்ந்தான்னு குறிப்பிடுகிறார் நம்மளுடைய கச்சியப்பர். அதாவது முருகப்பெருமான் திருவடியை யார் சரணடைந்தாலும், நான் இதுக்கு முன்னாடி இவ்வளோ கொடுமைகள் செய்தேன், நான் இவ்வளோ பாவம் பண்ணனே, உன் முன்னாடி வரத்துக்கே எனக்கு குசுதேன்னு நினைக்காதீங்க. அவன் முன்னாடி வந்தாலே போதும், அடுத்த உயர்வு தான், தூக்கி விட்டுருவான். முருகனுடைய துணை வைத்துத்தான் எல்லாரும் பிரபலமாகிறார்கள். ஒருத்தர் பிரபலமாகணும், ஒருத்தர் பெரிய செல்வந்தராகணும், ஒருத்தர் வந்து சிவகதி அடையணும், எதில் போனாலும் முருகனை தொடாலும் வர முடியாது. லைஃப்லேயே கூட நான் வந்து நல்லா ஃபேமஸ் ஆகணுங்க, நான் வந்து பெரிய செல்வந்தனாகணுங்க, இல்லை எனக்கு இதெல்லாம் வேணாம், எனக்கு இதோட பிறவாத நிலை வேணுங்க, இப்படி நீ எதை தொட்டாலும் அது முருகன் துணை இல்லாமல் நீ அந்த இடத்துக்கே போக முடியாது. அதனாலதான் சிவனுக்கே குருநாதனாகிய சிவகுருநாதனாக இருந்து அருள்கிறான். எந்த தொழிலா இருந்தாலும் எந்த செயலா இருந்தாலும் முருகன் தான் குரு, அவன்தான் சிவகுருநாதன். அந்த குரு வழிகாட்டுதல் பிரகாரமாக தான் நம்ம போக முடியும்ட்டு தான் அருணகிரிநாதர் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு குறிப்பிடுகிறார். அவன் குருவா வந்துதான் நம்மளை வந்து அந்த நிலையை அடைய வைக்க முடியும். அதனால முருகன் திருவடியை சரணடைந்தால் அவன் உய்வு அடைவான் என்பதை ஆராயவும் வேண்டுமோன்ட்டு கச்சியப்பர் குறிப்பிடுகிறார். அவ்வளவு உறுதியிட்டு கூறுகிறார். பாருங்க, அந்த மாதிரி முருகனை வழிபட்டு எல்லா விதமான நலன்களையும் நம்ம பெறலாம். சூரபத்மன் உயிரை விட்டு மாண்டான். இப்போ அவனுடைய உடல் கூட இல்லை, சூரபத்மன் உடல் கூட இல்லை, அவன் இரு கூறாக மாறி முருகன் கிட்ட வந்து சேர்ந்தாச்சு. இப்போ தேவர்கள்லாம் கனவா, எனக்கு வாழ்வு கிடைச்சாச்சா, பெரிய துன்பத்துல இருந்துமே இப்போ எனக்கு என்ன இது ஒரு ரியாக்ஷன் கூட பண்ண முடியல அவங்களுக்கு. நினைச்சி கூட பார்க்க முடியாத ஒரு செயல் நடந்துடுதுன்னா, நம்ம லைஃப்ல ஒன்று எதிர்பார்க்குறோம், அதை நினைச்சு கூட பார்த்தது கிடையாது, அது நடந்ததுன்னா அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ஷன் கொடுக்கணும் கூட தெரியாது. இப்படி நம்ம எதுக்கு நம்ம எப்படி சந்தோஷத்துல குதிக்கிறதா, இல்லை அதை எப்படி நம்ம ஷேர் பண்றதுன்னு தெரியாத ஒரு தோண்டு போவோம் பார்த்தியா, அந்த நிலையில இருந்தார்கள் தேவர்கள். அவங்களுக்கு உண்மையே புரியல, அதை குதிச்சு கொண்டாடுகிறதா, இல்லை கேக் வெட்டி கொண்டாடுறதா, இல்லை எப்படி அதை செய்வது ஒண்ணுமே புரியல. அவங்க அத்தனை பேரும் முருகன் முன்னாடி வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா, இது கனவா நனவா, பல தேவர்கள் மயங்கியே விழுந்தார்கள். சூரனை போயிட்டானா, இதோட நம்ம பிரச்சனை எல்லாம் முடிஞ்சுதா, அவ்வளவுதானா, இதுக்கப்புறம் நம்மளுக்கு அது மாதிரி இல்லையா அப்படின்னு அவங்க எல்லாம் உண்மை புரியல. துன்பமெல்லாம் கடந்து அந்த நிலையை வந்து அடைந்து விட்டாச்சு. எப்படிடா இது நிலையை கொடுத்தார் முருகர் அப்படின்னு சொல்லி ஏங்கி தவித்தனர். தேவர்கள் எல்லாம் முருகனை அப்படியே சூழ்ந்து கொண்டனர். சூழ்ந்து கொண்டு முருகா முருகா முருகான்னு கண்ணீர் ததும்ப இரு கைகளை உயர கூப்பி வணங்கினார்கள். கார்கடலின் துய்க்கும் கனை கடலின் நீர் பரப்ப போர் தடிந்து செல்லும் வேல் விடுத்து சூர் தடித்தாய், தொழும் அடியேன் எங்கள் வல்வினையின் வேர் தடித்தாய், மற்ற இனியோர் எமக்கு குறையும் உண்டோ அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். எப்படி ஒரு வேரோடு ஒரு துன்பத்தை புடுங்குகிறாயோ அது மாதிரி ஒரு வேரோட எங்க பிரச்சனையை நீக்கிட்டே இனியும் எங்கள் வாழ்வில் ஒரு குறையும் உண்டோ, எல்லா குறையும் போச்சு அப்படின்னு தெரிவிக்கிறார்கள். மாறு முகம் கொண்டு வல்லவுணர் மாலாமே 100 முகம் எட்டொடு நோத்தக்கன புரிய, மாறு முகம் கொண்டு வல் அவுணர் மாலாமே 100 முகயுகம் எட்டொடு நோத்தக்கன புரிய, தேரு முகம் இல்லாமல் எமையாள ஆறு முகம் கொண்டு அவதரித்தனை ஐயா என தேவர்கள் அழுதனரே. தேவர்கள்லாம் அப்படி கதறி அழுகிறார்கள். மாறு முகம் கொண்டு வேற வேற வழியில வந்து துன்பப்படுத்துவான் சூரபத்மன். வல் அவுணர் மாலாமே அழியாம 1008 இல்ல 1008 அண்டத்தையும் 108 யுகங்கள், 108 யுகம் கடந்த பின்னாடி தான் இந்த அழிவே நடந்தது. 108 யுகம் அவன் அந்த மாதிரி கொடுமை பண்ணிருந்தான். 100உடன் 8 யுகம் நோதக்கன புரிய பல்வேறு விதமான கொடிய செயல்களை செய்தார்கள். தேரு முகம் இல்லாமல் என்ன பண்றதுன்னு வழி இல்லாமல் எமை ஆள, அப்படி இருக்கும்போது எங்களை ஆள்வதற்கு ஆறுமுகம் கொண்டு அவதரித்தனையே முருகா, இன்று எங்களுடைய துன்பமெல்லாம் நீக்கினையே அப்படின்னு சொல்லி தேவர்கள் எல்லாம் வந்து விழுந்தார்கள். அப்போ தேவேந்திரன் வந்து முருகப்பெருமான் கிட்ட தெரிவிக்கிறான். வேண்டேன் இனியாதும் இனி பூண்டோம் நின் அடிக்கே தொழுகை புகழோம் இனி பிறர் தம்மை அப்படின்னு வந்து சரணாகதி அடைகிறான். என்ன சொல்றான்? வேண்டேன் இனியாதும், இனி எனக்கு ஒண்ணுமே நீ செய்ய வேணாம் முருகா, ஒண்ணு கூட நான் இனிமேல் உங்ககிட்ட கேட்க மாட்டேன். வேண்டேன் இனியாதும் இனி பூண்டோம் நின் அடிக்கு தொழுகை, இனி நான் உன் திருவடிக்கு தொழுகை மட்டுமே செய்வேன். இதுதான் உயர்ந்த நோக்கம். பக்தியில சாமிக்கு ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்குறோமே, அப்போ நம்ம திருப்தி இல்லாத வாழ்வு. இப்போ எனக்கு எதுவுமே வேண்டாம், உன் திருவடிக்கு நான் தொழுகை மட்டுமே செய்வேன்ட்டு சொல்றான் பாருங்க. எல்லாத்தையும் கடந்து வந்த நிலை, அவ்வளவு பக்குவம் வந்திருக்குது இந்திரனுக்கு. வேண்டேன் இனி யாதும், இனிமேல் எனக்கு எதுவும் நீ தரவேணாம், ஆனால் நான் என்ன பண்ணுவேன், இனி பூண்டோம் நின் அடிக்கு தொழுகை, உன் திருவடிக்கு நான் தொழுகை புரிவேன். புகழோம் இனி பிறர் தம்மை, இந்த நாக்கால என்னை ஏன் மேலதிகாரி ரொம்ப நல்லவர், ஆஹா அவரை போல உண்டா? எனக்கு கூலி கொடுக்கிற முதலாளி ரொம்ப பெரிய உத்தமர், அவரை போல உண்டா? ஆஹா எனக்கு வகுப்பு எடுத்து கொடுத்த இந்த ஆசிரியர் உத்தமர், அவரை போல் உண்டா? ஆஹா எனக்கு சட்டை தைத்து கொண்ட இந்த டெய்லரு அற்புதமா தைத்து கொடுத்தாரு, அவரை போல உண்டா? இப்படி பிறரை சொல்லி நாளை அழிய போகிறவர்கள், அவர்களை சொல்லி ஒன்றும் கிடையாது. அதை தான் குறிப்பிடுகிறார். நான் இந்த நாவாலே இனி யார் புகழையும் பாட மாட்டேன் முருகா, நிலையான உன் புகழை மட்டுமே என் நாவினால் பாடுவேன்னு குறிப்பிடுகிறான். இந்த நாக்கை வச்சு நம்ம அதெல்லாம் சொன்னா சிலர் சில காலம் அவங்க கொடுக்குற கிரெடிட்ஸ்னால நம்ம வாழலாம், அவ்வளோதான். ஏன்னா சொன்னா உயர்த்தி பாடினா புலவர்கள் கூட பொய்யடிமை இல்லாத புலவருக்கும் அடியேன்னு ஒரு பஞ்சு வைக்கிறார் நம்ம தெய்வ சேர்க்கிறார். பொய் அடிமைன்னா புலவராக இருந்தால் கூட அவன் வந்து அரசர் முன்னாடி பாடி அந்த பொருள் தான் பெற்று வரலாமே தவிர அதனால ஒன்றும் இல்லை. அந்த பாடல் எவ்வளோ நாள் நிலைக்கும்னா அந்த அரசன் உயிரோடு இருக்கிற வரலும். அவன் மாண்டான்னா நீ எழுதுற பாட்டு போயிடுமே, அவ்வளோதான் போச்சு. உன் பாட்டு உலகம் அழிகிற வரையிலும் நிலைக்கணும்னா நீ நிலையான பொருளை பாடணும். அதனால்தான் பொய் அடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன்னு குறிப்பிட்டாங்க. இப்ப இது தேவேந்திரன் குறிப்பிடுகிறான், இனி என் நாக்கால வேற யாரையும் புகழ்ந்து பாடமாட்டேன், உன் திருவடியைத்தான் புகழ்வேன் குறிப்பிடுகிறான். அப்போ நிலையான பரம்பொருளை நோக்கி நாம் ஒரு செயலை செய்தால் அது நிலைக்கும். பாருங்க, 12ஆம் நூற்றாண்டு கடைப்பட்ட பகுதியிலும் 13ஆம் நூற்றாண்டுல எழுதுற கந்த புராணத்தை இன்று நம்ம பேசுறோம். 20ஆம் நூற்றாண்டு இப்ப 2025 பேசுறோம்னா இது காலம் தொட்டு இன்னும் இல்லை, 2085 சரி, 3335 இருந்தாலும் சரி, அப்பயும் இது கந்தபுராணம் யாருன்னா ஒருத்தர் சொல்லுவாங்க. உலகம் ஒழியும் மட்டும் இது நிலைத்து நிற்கும். ஏன்னா அவர் பாடியது நிலையான பரம்பொருளை. நிலையானவர்களை யார் நோக்கி செல்கிறார்களோ அவர்களுக்கு அழிவே கிடையாது. நாம் நிலைக்க வேண்டும் என்றால் நிலையானவரை பிடிக்கணும். அதுதான் மேட்ரு. அரசியல்வாதி இவரு, அவரு ஆசிரியர் இவரு, எல்லாரும் போறான் ஒரு நாள். நிலையான பரம்பொருளை நாடுங்கள், அதுவே வாழ்வில வெற்றி தரும். அதுதான் நான் சொல்லலை, இதையும் தேவேந்திரன் தான் குறிப்பிடுகிறார். புகழும் இனி பிறர் தம்மை அப்படின்னு குறிப்பிடுகிறான். இதை மாதிரி எல்லாரும் அவங்களுடைய நன்றிகளை வந்து தெரிவித்தார்கள். முருகனை எல்லாரும் சூழ்ந்து கொண்டு வணங்குகிறார்கள். விழுந்து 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 கும்பிட்டு அவர் என்ன பண்றதுனே தெரியல, அப்படி வந்து நிற்கிறார்கள். அப்போ முருகர் வந்து பார்த்தார், வீரவாகுவை அழைத்தார். வீரவாகு, நீ நேரா வீரமகேந்திரபுரி சென்று அங்கே சிறையிலே இருக்கக்கூடிய ஜெயந்தனையும் மேலும் உள்ள தேவர்களை எல்லாம் சிறையிலிருந்து விடுவித்து அழைத்து வா அப்படின்னாரு. வீரபாகு போனார். ஏன்னா ஏன் அவரு அனுப்புறாருன்னா வீரபாகு தான் தெரியும் சிறை எங்க இருக்குது, எங்க எப்படி இருப்பாங்கன்னு. அதனால அவர் அனுப்புகிறார். வீரபாகு வீரமகேந்திரபுரி சென்று தேவேந்திரன் மற்றும் அங்கிருந்த மற்ற தேவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு போய் நிற்கிறார். வீரபாகு என்ன வந்திருக்கிறீர்கள் அப்படின்னா, வெற்றி நமதே. என்னது, போர்ல வெற்றி அடைஞ்சிட்டோமா? ஆம், முருகப்பெருமானே வெற்றி அடைந்தாருன்னாங்க. சூரன் அழிந்தானா அப்படின்னாங்க. ஏன்னா அங்க எதுவுமே தெரியாது அவங்க என்ன நடக்குதுன்னு, அவ்வளோ ஒரு இடத்துல கூட்டு போய் வச்சிருக்கிறான். சூரன் அழிந்தான், இனி நம்மளுடைய வாழ்வு உய்வித்தது, வாங்க நம்ம போய் முருகரை பார்ப்போம் அப்படின்னு வீரபாகு எல்லாரையும் அழைத்துட்டு வருகிறார். அத்தனை பேரும் வந்து முருகன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இன்னைக்குதான் உலகத்தையே பார்க்கிறார்கள் அவர்கள். எவ்வளவு காலம் சிறையிலே இருந்தார்கள். இப்போ வந்து சூரபத்மன் அழிந்தான்ற செய்தி கேட்டு முருகர் வென்றதை கொண்டு அந்த விஷயத்தை இப்பதான் கேள்விப்பட்டு வருகிறார்கள். வந்து முருகப்பெருமான் முன்னாடி வந்து நிற்கிறார்கள். அப்போ ஜெயந்தன் சொன்னான், நான் கனவுலே கண்ட அந்த முகம் தானே இது. ஆஹா ஆஹா, என்ன ஒரு அற்புதம்! கனவிலை கண்டதை விட 100 மடங்கு அழகாக இருக்கிறது. முருகா முருகான்னு என்று காலிலே விழுந்து வணங்கினான் ஜெயந்தன் மற்றும் தேவர்கள். அப்போ முருகர் பார்த்து, என்ன ரொம்ப சிறையில ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா அப்படின்னு கேட்டார். அப்போ ஜெயந்தன் சொல்கிறான், எத்தனை காலம் எவ்வளவு இன்னல்களை நாங்கள் அனுபவித்தாலும் உங்கள் திருமுன்பு வந்து நின்ன போது அத்தனையும் மறந்து போனது முருகா அப்படின்னு சொல்லி காலிலே விழுந்து வணங்கினான். முருகப்பெருமான் அவர்களை ஆசி கொடுத்தார். அப்போ இந்த சூரபத்மன் இறந்த செய்தியை ஒற்றர்கள் ஓடி சென்று அவருடைய மனைவி பதும கோமலை கிட்ட தெரிவிக்கிறாங்க. பதும கோமலை, என் கணவன் மாண்டாரா அப்படின்னு அந்த அந்த செய்தி கேட்டு அப்படியே அந்த அம்மா பதும கோமலை உயிரை மாய்த்தாள். அதுக்கு வந்து சூரபத்மன் இறந்தது செய்தி கேட்டவுடனே அந்த அம்மா உயிர் திறந்தாங்க. அதுக்கு தான் கச்சியப்பர் சொல்றார், அன்பின் திறத்தை யார் அறிவார் என்றார். அன்புடைய திறத்தை யார் தான் அறிய முடியும்? சூரபத்மன் இறந்ததுக்கு அந்த அம்மா கேட்டு அவங்க அப்படியே இறந்தார்கள் என்றால் அவர் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கணும். அன்பின் திறத்தை யார் அறிவார்ன்ட்டு அடுத்த கதைக்கு நவுந்துடுறார் அவரு. அந்த அம்மா மாண்டார்கள். சூரபத்மன் இறந்த செய்தி கேட்டு அவனுக்கு பல பொண்டாட்டிங்க, நிறைய மனைவிகள், அவர்களும் இறந்தார்கள். அப்போ என்ன ஆகுறதுன்னா, அந்த கடல்ல ஒளிஞ்சான் இல்லையா மீனாக மாறி சூரபத்மனுடைய மகன் இரண்யன், பின்னாடி நான் உங்களுக்கு வந்து ஈமக்கடன் செய்யறதுக்கு வேணுமே அப்படின்னு கடல்ல மீனா போனவன் மறுபடியும் மேலே எழுந்து வருகிறான். வந்து அஞ்சு நடுங்குகிறான். எல்லாரும் இறந்துட்டாங்க, அப்பாவுக்கு நான் வந்து ஈமக்கடங்கு செய்யலான்னு பார்த்தா அவரு பறவையாக மாறி அவர் இதுவாயிட்டாரு, அவருக்கு நான் ஈமக்கடங்கு செய்ய முடியாது, அப்போ நான் மறுபடியும் மீனாவே போயிடலாம், ஏன்னா இங்கிருந்தா என்னை கொன்று போட்டு விடுவார்கள், நம்ம இங்க இருக்கக்கூடாது, மறுபடியும் மீனாக மாறுவோன்ட்டு அவன் சமுத்திரத்திலே போயிட்டான். சமுத்திரத்துல போயும் அவனுக்கு மனசு திருப்தி ஆகலை. உடனே மறுபடியும் அவன் வெளியே வந்து அவர்களுடைய அசுர குருவாகிய சுக்கராச்சாரியரை பார்க்கறதுக்கு போயிட்டான். உடனே முருகப்பெருமான் வருண பகவானை அழைத்தார். அழைத்து, இந்த வீரமகேந்திரபுரம் வந்து கொடுமையுடைய நகராக இருந்தது, மிக அநியாயங்களும் அக்கிரமங்களும் நடந்த பூமியாக இருந்தது. அது வந்து இனி இந்த உலகத்திற்கு வேண்டாம், வருண பகவானே அதை நீருக்குள் கொண்டு சென்றுங்க அப்படின்னு முருகப்பெருமான் உத்தரவிட்டார். எல்லாரும் கடத்தி வெளியே கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்த பின்னாடி மழையா பெஞ்சு அந்த வீரமகேந்திரபுரம் அப்படியே சமுத்திரத்திற்குள் மூழ்கியது. இப்போ வீரமகேந்திரபுரம்னு ஒரு இடம் உலகத்துல இல்லை. அதை மாதிரி அதை போகணுன்ட்டு தான் திருமாலும் பிரம்மாவும் என்ன பண்ணாங்க, முருகர் அந்த ஏரியாவுக்கே கூட்டும் போல, முருகரை வீரமகேந்திரபுரிக்கே கொண்டு போல கடைசி வரையிலும். ஏன்னா அவர் கால் பட்டுச்சுன்னா அந்த இடம் அழியாது. அதனால அவரை அங்கே கொண்டு போவாதே அந்த ஏமக்கூட மலையிலே நிறுத்தி போரை செய்து அவங்கள எட்டுன்னு வந்தாச்சு. இப்போ கடைசியாக முருகர் வாயாலே சொல்லிட்டார், அந்த இடம் வேணா அதை பூமிக்கு கொண்டு செல்லிடுங்க, நீருக்குள்ளே கொண்டு போயிடுங்கன்னு சொன்னார். வருண பகவான் எல்லாரையும் கிளம்பின பின்னாடி அவர் மழை பெய்து அதை சமுத்திரத்துக்குள்ளே அழுத்தினார். இப்போ முருகப்பெருமான் என்ன பண்றாரு, அத்தனை பேரையும் வான மார்க்கமாக அழைத்து கொண்டு திருச்செந்தூர் வந்து அடைகிறார். இவ்வளோ நாள் போரில் அங்கே இருந்தார் சாமி. திருச்செந்தூர்ல புறப்பட்டு போய் இவ்வளோ நாள் ஏமக்கூட மலையில் தங்கி இவ்வளோ விஷயத்தை செய்துட்டு இப்போ அத்தனை பேரும் அழைத்து கொண்டு வான மார்க்கமாக திருச்செந்தூர் வந்து அடைந்தார். தேவ தச்சனை அழைத்தார். அத்தனை பேரும் தங்குவதற்கு இடங்களை தயார்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு அற்புதமான ஒரு ஆலயத்தை நிறுவினார். அப்போ கட்டியதுதான் திருச்செந்தூர் செந்திலாண்டவனுடைய கோவில். அப்போ அந்த இடத்தை தேவ தச்சனை மூலமாக செய்ய சொன்னார். அங்கு செய்துட்டு உள்ள போகிறார் முருகப்பெருமான். இங்க அனைவரும் தங்குவதற்கு எல்லாரும் முன்ன முருகப்பெருமான் திருவுள்ளம் பற்றி போரிலே இறந்த பல கணங்கள் எல்லாம் மறுபடியும் உயிரோடு உயிர் பெற்று வந்து எல்லாரும் இப்போ முருகர் கூட தான் வந்துட்டாங்க. மொத்த கூட்டமும் முருகரோடு வந்து நிற்கிறது. அத்தனை பேரும் தங்குவதற்கு அற்புதமான ஏற்பாடுகளை செய்துட்டு ஒரு தேவதச்சன் மூலமாக அற்புதமான ஒரு ஆலயம் தயார் செய்து அந்த ஆலயத்துக்குள்ளே 5 சிவலிங்கங்களை முருகனே ஸ்தாபனம் செய்கிறார். பஞ்சலிங்கங்கள். அதுக்கு சிவபூஜை பண்ணணும்னு சொல்றார். தேவேந்திரன் அத்தனை ஏற்பாடுகளும் தயார் செய்தான். எதனால இந்த பூசையை முருகன் மேற்கொள்கிறார்னா, 1000 தான் கொடியவனாக இருந்தாலும் சூரபத்மன் தினசரி திருநீர் பூசியவர். திருநீர் பூசியவர்கள் யாராகிருந்தும் அவரை கொண்டால் அது ஒரு பாவச் செயலாகும். அந்த பாவத்தை போக்கிக் கொள்ள முருகனே நமக்கு வழிகாட்டும் வண்ணமாக பஞ்சலிங்கங்களை வைத்து சிவபூஜை செய்கிறார். அந்த நாள நம்மளுக்கு எந்த தோஷமும் வரக்கூடாதுன்றன. முருகன் அத்தனை தோஷங்களையும் போக்க வல்லவன். ஆனால் நமக்கு வழிகாட்டுகிறான். திருநீர் இட்டா அவ்வளவு சிறப்பு. விபூதிக்கு எவ்வளவு மகிமை இருந்தா முருகப்பெருமான் வந்து திருநீரிட்ட சூரபத்மனை அழித்ததுனாலே 5 லிங்கங்களை வைத்து வழிபடுகிறார். அந்த 5 லிங்கங்களும் இன்னைக்கும் இருக்குது திருச்செந்தூர்ல மூலஸ்தானத்துக்கு பின்னாடி. திருச்செந்தூர்னாலே எல்லாம் அலறாங்க, முருகன் சூரனை சம்மாரம் பண்ண கோயில், முருகன் ஆவேசமா இருப்பார், ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. முருகர் பஞ்சலிங்கங்களும் பூஜை பண்ணிங்கிறார் உட்கார்ந்து, சிவபூஜா கோலம் உட்கார்ந்து முருகர் சிவபெருமானுக்கு பஞ்சலிங்கம், ஒரு லிங்கம் இல்ல, பஞ்சலிங்கங்களை வைத்து பூஜை செய்கிறார். அத்தனை தேவர்களும் போய் முருகா அப்படின்னு அழைத்தார்கள். பூசையிலிருந்து அப்படி திரும்பி இப்படி பார்க்கிறார். பூசையில பூ போட்டுன்னு அர்ச்சனை பண்ணிக்கிறார். ஒரு கையில ஜபமாலை வைத்து வழிபட்டு கொண்டு முருகன் சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறார். அப்படி பூஜை செய்யும் போது வந்திருந்த அடியார்கள்லாம் வந்து முருகா அப்படின்னு வந்து நிற்கும் போது அப்படி என்ன அப்படின்னு திரும்பின அந்த கோலத்துல இருக்கிறது தான் திருச்செந்தூர் மூலஸ்தானத்துடைய அந்த தோற்றம். அது வந்து உக்கிரசாமி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அங்க சாந்தமே வடிவாக சிவபூஜை மேற்கொள்கிறார். அதுதான் அந்த மூலஸ்தானத்துடைய அந்த ரூபம். சிவபூஜை பண்ணும்போது அவங்க கூப்பிடுறாங்க. அப்படி பூ போட்டுன்னு இருக்கும்போது டக்குன்னு திரும்பின கோலம் தான் செந்தில் ஆண்டவனுடைய கோலம். அப்படி அவர் அங்க சிவபூஜை செய்தார். செய்து அந்த பஞ்சலிங்கங்களை வைத்து வழிபட்டார். வழிபட்டு முடித்தவுடன் முருகப்பெருமான் அவர் கூட முன்னாடி பராசர முனிவருடைய புதல்வர்கள் 6 பேரும் முருகன் கிட்ட வந்தாங்க இல்லையா, அவர்கள் வந்து மறுபடியும் முருகர்கிட்ட நின்னாங்க. முருகா அப்படின்னு சொல்லி வந்து காலையில விழுந்தார்கள். முருகப்பெருமானே, எங்களுடைய தவத்திற்கு நீங்கள் அருள வேண்டும். நாங்கள் முன்பு கூறிய போலவே திருப்பரங்குன்றத்துக்கு நீங்கள் எழுந்தருளணும். நீங்க அங்க வந்து பல அடியார்கள் தவம் செய்கிறார்கள், அத்தனை பேருக்கும் நீங்க உய்வு தரணும், வாங்க முருகான்னு அழைக்க முருகப்பெருமான் அந்த இவர்களுடைய ஆசைக்கு இணங்கி திருச்செந்தூரை விட்டு புறப்படுகிறார். புறப்பட்டு அத்தனை தேவர்களோடு அவர் திருப்பரங்குன்றத்தை அடைகிறார். அடைந்து திருப்பரங்குன்றத்திலே சில காலங்கள் முருகப்பெருமான் தங்கியிருக்கிறார். அப்படி அங்கு தங்கியிருக்கும் போது தேவேந்திரனுக்கு ஒன்று தோன்றியது. நம்ம எல்லாருக்கும் வாழ்வு கொடுத்தான் முருகன், அவனுக்கு ஏதாச்சும் ஒரு நன்றி கடன் செய்யணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவனுக்கு ஒன்று தோணியது. தன்னுடைய மகளாகிய தேவ யானையை முருகனுக்கு திருமணம் பண்ணி கொடுத்தா என்ன அப்படின்னு தோணியது. உடனே தேவேந்திரன் என்ன பண்றான், நம்ம வந்து பிரம்மா கிட்டையும் திருமால் கிட்டையும் இதை பத்தி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு திருமால் கிட்டையும் பிரம்மா கிட்டையும் கேட்கறான். இது மாதிரி எனக்கு ஒன்று தோணுது, இது மாதிரி என்னுடைய மகள் இது மாதிரி ஒருத்தி இருக்கா தேவ யானைன்னு, அவ வந்து என்ன முருகப்பெருமானுக்கு நான் திருமணம் பண்ணி கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் எல்லாருக்கும் வாழ்வு கொடுத்தார், ஒரு கைமாறா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. திருமாலும் பிரம்மாவும் சொன்னாங்க, அற்புதமான யோசனைப்பா, நல்ல ஒரு சிந்தனை, பரவாயில்ல நீ நல்லா தான் யோசிக்கிறிய அப்படின்னார் திருமால். உடனே இந்திரனுக்கு ரொம்ப சந்தோஷமாகியது. சரி, நம்மளே பேசிக்கிட்டே இருந்தா என்ன, நம்ம போய் முருகப்பெருமான் கிட்ட ஒரு வார்த்தை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேவேந்திரன் நானே போய் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கிட்ட வந்து வந்து நிற்கிறான். முருகர் திருப்பரங்குன்றத்தில் அப்படி அமர்ந்து அற்புதமாக வீற்றிருக்கிறார். அப்போ தேவேந்திரன் போய் முருகா அப்படின்னு வந்து காலில் விழுந்து வணங்கி, வா தேவேந்திரா என்ன அப்படின்னார். முருகா, எங்களுடைய வாழ்வை உய்வடையும் பொருட்டு அருள் புரிந்த தேவே அப்படின்னார். உங்களுக்கு ஒரு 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 வேண்டுகோள், எங்களுக்காக ஒரு உதவி செய்யணும்னார். என்ன மறுபடியும் என்ன என்ன அப்படின்னார். இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் எங்களுக்காக எவ்வளோ செய்திருக்கீங்க, எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள், அவளை நீங்கள் திருமணம் பண்ணிக்கணும், தேவ யானைன்னு பேர் அப்படின்னாங்க. உடனே அவர் சிரிச்சார். அவருக்கு தெரியும்ல, அவர் தானே அனுப்புனார். அப்படி பண்ணிக்கிட்டா உனக்கு சந்தோஷமா அப்படின்னாரு. ஆமாங்க, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும், ரொம்ப திருப்தியாக இருக்கும். சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னாரு. முருகன் ஒத்துக்கொண்டாரா? முருகா அப்போ நான் பத்திரிக்கை போட்டுடலாமா, என்ன சொல்றீங்கன்னு. உங்க விருப்பப்படியே சிறப்பாக பண்ணுங்க அப்படின்னாரு. தேவேந்திரன் ஆனந்தத்துடைய உச்சத்தை அடைந்தான். உடனே சொல்லி அமைச்சிட்டான், அவனுடைய இந்திராணியும் தேவயானையும் திருப்பரங்குன்றத்துக்கு அழைத்து வாருங்கள். அழைத்து வந்து தனியாக அவங்களுக்கு அறை போட்டு கொடுத்தாச்சு. மொத்த தேவர்களுக்கும் தெரிவித்தான், இதே மாதிரி முருகப்பெருமான் வந்து என்னுடைய மகளை திருமணம் செய்து போறாரு. அத்தனை பேருக்கும் ஓலை போச்சு, எல்லாருக்கும் போயிருக்குது. இதே மாதிரி என்னுடைய மகளை முருகப்பெருமான் வந்து திருமணம் செய்து கொள்ள போகிறார் அப்படின்ட்டு. அப்போ தேவேந்திரன் ஒரு நண்பன் இருந்தான், பூலோகவாசி, கரூரை ஆண்டு கொண்டிருந்த முசுகுந்த சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒருத்தன். முருகர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கேட்டான், என்னோட ஒருத்தர் நண்பர் இருக்காரு, அவருக்கும் பூலோகவாசி, அவரையும் என்ன அழைக்கிறார், தாராளமாக அவங்க விருப்பப்படியே செய்யலாம் அப்படின்னாரு. அப்போ ஒற்றர்களை அனுப்பி முசுகுந்தரை அழைத்து வரத்துக்கு அவருக்கு ஒரு பத்திரிகை அனுப்புகிறார். முசுகுந்தரும் இந்த திருமணத்துக்கு எப்படி வந்து கலந்து கொள்கிறார், முருகப்பெருமானுடைய இந்த தேவயானை திருமணம் எப்படி நிகழ உள்ளது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம்.